கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, இப்போ மகாராஷ்டிராவில் மழைக்காலம். அதுலேயும் மும்பையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெய்னி சீசனில் மழை பயங்கரமாக பெய்யும். வேலைக்கு போகிறவங்களுக்கு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையாக காணப்படும். அப்போ பாருங்கள், நான் நிறைய தடவை டிரைவ் பண்ணிவிட்டு வேலைக்கு போகின்ற பொழுது மழை மிகவும் அதிகமாக இருந்தால், எசப்பா கொஞ்ச நேரம் இந்த மழையை நிறுத்தி வைக்கக்கூடாதா, நான் போய் சேர்ந்துருவேனே அப்படின்ட்டு ஜபிக்கிறது உண்டு. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அன்பு தாயார் ஊழியத்திற்கு செல்ல வேண்டும், ஆனால் மழை தடையாக இருக்கிறது. அதற்காக எப்படி ஜபிச்சாங்க, ஆண்டவர் அந்த தடையை எவ்வாறு மாற்றி போட்டார், அதைத்தான் நாம் சாட்சியாக கேட்க இருக்கிறோம். கடந்த 3 எபிசோடில் அன்பு தாயார் புஷ்பவல்லி அம்மாவுடைய சாட்சிகளை நாம் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறோம். இப்பொழுதும் அம்மாவுடைய 4வது சாட்சியை நாம் கேட்க இருக்கிறோம். கடைசி வரை நீங்கள் சாட்சியை பாருங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறவர் சகோதரி புஷ்பவல்லி. இவரது கணவரின் பெயர் சகோதரர் பரதராஜ். இவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலே பெருமாள்புரம் அருகே உள்ள தமிழக்குறிச்சி என்ற இடத்தை சார்ந்தவர்கள். இங்கே மகாராஷ்டிராவிலே மும்பை பகுதியிலே தாராவியிலே வசித்து வருகிறார்கள். அம்மாவிற்கு 6 பிள்ளைகள், 4 பெண்கள், 2 ஆண்கள். எங்கே நாம் சாட்சியை கேட்கலாமா?
என் பேர் புஷ்பவல்லி.
சரி
தாராவி சர்ச்சி நலமைப்பன் சர்ச் மெம்பர் தான்.
சரி
ஆனால் இருக்கிறது வந்து ஜெயின் சொசைட்டியில் இருக்கேன் மகன் கூட.
சரி.
இப்போ சமீபத்தில் இந்த மழை காலத்தில் தான் வாசினாக்கா போவேன்.
ம்
எப்பவுமே இப்போ என் கூட ஒன்று ரெண்டு வரும்.
ம் ம்
வீட்டுக்குள்ள இருந்து சொல்ல முடியாது, மருமவ விட மாட்டா.
ம்
வெளியே வந்து 2 பேருக்கு ஃபோன் பண்ணேன், 2 பேரும் வர முடியாதுன்னு அதுக்காக வீட்டில் இருக்க முடியாதுல்ல.
போய் தான் ஆகணும், போயிடுவீங்க.
அங்கே ஜெபக்குழு நடக்கு.
இல்லை, நீங்கள் இப்போ எப்படி ஓடுறீங்க?
பஸ்ஸில் போவேன், ட்ரெயினில் போவேன், ஆட்டோவில் போவேன், எதில் வேணாலும் போயிடுவேன்.
சரி.
பாம்பே ஃபுல்லாக போயிட்டு வந்துடுவேன். அரை குறை ஹிந்தி தான், இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது.
ம். ஆண்டவர் வழி நடத்துறார், எல்லா வகையிலையும் அற்புதமாக வழி நடத்துறார்.
ஆனால் ஆமாம், அற்புதமாக இங்கிலீஷில் போர்டு வாசித்துருந்தேன், இப்போ ஹிந்தியில் நம்பர் பார்த்துருந்தேன், பஸ் நம்பர். இதெல்லாம் போகக்கூடாதுங்கிறாங்க இப்போ. அதனால யாருக்கும் சொல்லக்கூடாது. ஒரு நடையிலே ஜபம் பண்ணனேன், ஏசப்பா மழை காலம், மழை வேண்டாம்னு சொல்ல முடியாதுல்ல, கொடையை கொண்டு போறேன்.
கரெக்ட்.
நான் வாசினாக்கா பெய்து வரதட்டி என்ன செய்யக்கூடாது, கொடையை விரிக்கக்கூடாது.
மழை பெய்யக்கூடாது.
கொடையை விரிக்கக்கூடாது.
விரிக்கக்கூடாது, அப்படியே நடக்கும்.
போனேன் சைன்ல போய் குர்லாவுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்தேன். குர்லாவில் இறங்கினேன், மழை பெய்யலை. அங்கே போய் பஸ்ஸில் போனோம். ஏகப்பட்ட கூட்டம். ஏசப்பா, இந்த பஸ்ல நம்ம ஏறி போகவா, இதை விட்ட பிறகு அரை மணி நேரம் கழிச்சு தான் வரும், இதை போயிட்டு எப்படி வர, இன்னைக்கு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு நின்னேன். ஒரு வயசான பொம்பளை வந்தது, சேலம்னு நினைக்கேன்.
ம். ம்.
அது அக்கா புதுசா தெரியுது, நீங்க எங்க போகணும் அப்படின்னுச்சு.
ம். ம்.
வாசினாக்கா மாடா போகணும் அப்படின்னு. அப்படியா, நானும் அங்கதான் போறேன் அப்படின்னுச்சு. அப்படியா அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சது, அதுல ஏற முடியாதுக்கா, நீ இந்த பக்கம் வா, முன்னால கூடி ஏறிடலாம், டிரைவர் கண்டக்டர்லாம் எனக்கு தெரிஞ்சவன் தான் அப்படின்னுச்சு.
ம்.
சரி அப்படின்னு அது முன்னால கூடி ஏறும்போதே அவன் சத்தம் போட்டான், ஏ நீ மட்டும்தானே ஏறணும், அது எங்க அக்கா, அக்கா நீ மேலே ஏறு, முன்னால கூடி வா அப்படின்னுச்சு.
ம்.
சரி நீ ஏற்றி டிரைவருக்கு பின்னால் உட்கார வச்சுட்டு அது ரெண்டு சைடுக்கு பின்னால் போய் உட்காந்துக்கிட்டு. அப்போ நான் அதுக்கு டிக்கெட் எடுப்போம், 5 ரூபா தான். அக்கா எனக்கு டிக்கெட் எடுக்காத, எனக்கு டிக்கெட் கிடையாதுன்னுச்சு. அப்படியா அப்படின்னு நினச்சி எடுத்துக்கிட்டேன். அதை கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்க அது டிக்கெட் எடுக்கு, அந்த 5 ரூபா கூட என்கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு வயசான ஆளு
ஓ, வாங்குறது. அதாவது அவங்க உங்களுக்கு உதவியும் பண்ணி அந்த டிக்கெட்டை நீங்க எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு அவங்களே எடுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம், திட்டம், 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 சித்தம்.
எடுத்துட்டாங்க. திட்டம் சித்தம். அவர்கிட்ட சொல்லிட்டு முதல் ஸ்டாப்ல இறக்கி விட்டுறாக்காவ அப்படின்னு. முதல் ஸ்டாப்ல இறக்கி விட்டுட்டான். இறங்கி அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கேன், பிடிச்சு அடிச்சது பார்க்கணும். மழை, அப்படி ஒரு மழை
அப்ப ஆண்டவர் வந்து நீங்க நினைக்கிறது எதுவோ அதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யறாரு?
நடத்துதாரு.
நடத்துறாரு. ஆமென்.
இல்லைன்னா எனக்கு முடியுமா அப்படி?
முடியாது கண்டிப்பா.
அவ்வளோ மழை. அந்த ஒரே வீட்டுல 6 பில்லு போட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு அது ஒரே வீட்டுல தந்துடுவாங்க.
ம். சரி சரி சரி.
வாங்கிட்டு
அப்ப இப்பவும் நீங்க வந்து அந்த மகாராஷ்டிரா கிராம ஊழியத்துல தான் வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, ஆண்டவருடைய பணியை செய்துட்டு இருக்கிறீங்க.
இருக்கேன். ஆமா, ஜீவனுள்ள மட்டும் ஓடணும்,
சரி, அப்போ ஜீவனுள்ள மட்டும் நீங்க அந்த பணியை செய்யணும்னு முடிவு எடுத்திருக்கிறீங்க.
செய்யணும். அதுல இருந்து பஸ்ல வந்தேன், ட்ரெயினை பிடிச்சி சைன்ல இறங்குனேன். அப்படி ஒரு மழை.
திரும்பவுமா?
திரும்பவும் மழை வைக்க ஸ்டேஷன்ல நின்றுட்டு கொண்டு போன கொடையை விரிக்கவே இல்லை. வீட்டுக்கு வந்தேன். ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னேன், கொடை விரிக்க கூடாது, போயிட்டு வரணும், என் கூட நீங்க தான் வரணும்.
ஆமென். கொடை விரிக்க கூடாது. கரெக்ட்.
வந்தாரலாம்.
அந்த ஆமேன். நல்ல ஒரு சாட்சியை கேட்டோம் இல்லையா? பாருங்க, இந்த வயதுலேயும் அம்மா எவ்வளோ உற்சாகமாக ஊழியம் செய்கிறாங்க. நாங்கள் இந்த சாட்சியை ரெக்கார்ட் பண்ணும் பொழுதே எங்களுக்கே அது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஆண்டவர்கிட்ட அவங்க ஜெபிக்கிறாங்க, நான் கொடையே திறக்கக்கூடாது அப்படின்ட்டு. என்ன ஆச்சரியம் பாருங்க, அம்மா கொடையை திறக்கலை. அது மாத்திரமில்லை, பிரயாணத்தில் இன்னொரு சகோதரி மூலமாக ஆண்டவர் அம்மாவிற்கு உதவி செய்கிறார்.
இதுதாங்க நம்ம ஆண்டவர். அவர் நம்மிடத்தில் விட்டு சென்ற ஊழியத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். தடைகள் வரும், அதற்காக நாம் பயப்படக்கூடாது. அப்படிதாங்க முதல் மழையில் நாங்கள் ஊழியத்துக்காக மும்பை பட்டணத்துக்கு போக வேண்டியது இருந்தது. எங்களோடு என்ன தடை வந்தது, ஆண்டவர் அந்த தடையை எவ்வாறு நீக்கி போட்டார், அதைத்தான் நீங்கள் அடுத்த சாட்சியில் கேட்க போகிறீங்க, பார்க்க போகிறீங்க. இப்போ ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். சங்கீதம் 118:16-17.
The Lord's right hand is lifted high. The Lord's right hand has done mighty things. I will not die but live, and I will proclaim what the Lord has done. A reading from Psalm 118, 16 and 17.
வசனம் சொல்கிறத பார்த்தீங்களா? கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, அது பராக்கிரமம் செய்யும். அது மாத்திரமல்ல, நாம் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்க வேண்டும். அதாவது அவருடைய வசனங்களை போதிக்க வேண்டும். ஜெபத்தேவை உள்ளவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்காக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு சாட்சி கொடுத்த அன்பு அம்மாவையும் அவரது குடும்பத்தையும் அவர்கள் செய்து வருகின்ற ஊழியத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.